அப்படிப்பட்ட சில பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடித்து நீங்கள் மன உங்களுக்குள் இருந்த அந்த ஊடலை மறந்து உங்களது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன வகையான அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டா இந்த வீடியோல அனலைஸ் பண்ண போறோம். எனவே இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் உங்களால சில முக்கியமான விஷயங்களை தவறு விடாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த சிறந்த தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணும்னு தான் எல்லாருமே நினைப்பீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இந்த இரண்டையும் செய்தால் போதும், உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 26ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் அனுமன் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. முதலில் சனிக்கிழமையான இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமர்ந்துள்ளார். மேலும் குரு பகவான் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளாருங்க. 5 குடையவன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 9 குடையவன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். மேலும் 9 குடையவனும் 4 குடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக சில சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் விலகி மன நிம்மதி பெருகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இந்த தினம் நல்ல நல்ல பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி மட்டும்தான். மற்ற நாட்களை முயற்சி செய்வதை விட இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. பிசினஸ் வியாபாரத்திற்காக நீங்கள் அதன் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் உங்கள் வியாபாரத்தில் இன்றைய தினம் இருக்குங்க. மேலும் பொருளாதாரமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கணிசமான அளவில் உங்களுக்கு பெற்றுத் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. மறதியால் விட்டு போன பணிகளை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் பழைய வேலையெல்லாம் பெண்டிங் வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க முடிப்பீங்க. நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத சில செயல்களை நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்க இன்னைக்கு ஒழித்து விட வேண்டியது அவசியம். அந்த மாதிரி சிந்தனைகள் செய்து அதில் நீங்க உங்க சக்தியை வந்து வீணடிக்காதீங்க நண்பர்களே. சரியான வழியில் உங்க சக்தியை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. புதிதாக வீடு, மனை, தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கணிசமாக கூடி வந்துள்ளதுங்க. சில சமூக நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரலாம். அது உங்களுக்கு இன்னும் நிறைய தொடர்புகளை, நிறைய கான்டாக்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்க உதவிகரமா இருக்குங்க. மேலும் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களுடன் உங்களுக்கு புதிய நட்புறவுகள் ஏற்பட அது வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதல் இல்லாத நேரத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது விலைமதிப்பற்ற நேரத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்த இன்றைய தினம் கற்றுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவருடன் உங்களுக்கு ஏதாவது ஊடல்கள் ஏற்பட்டு இருந்தால் அதெல்லாம் மறைந்து இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களை அன்புடன் தழுவிக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதற்கு அதிக சிந்தனை தேவைப்படும். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் எதிர்காலம் குறித்த நல்ல பிளான்களை ஏற்படுத்திக் கொள்ள சரியான தருணமாக அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் சிறப்பாக உங்களது எதிர்காலத்திற்கு நீங்கள் திட்டமிடலாம். ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில மேற்படிப்பு சம்பந்தமான தடைக்கற்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விலகி உங்களுக்கு பிடிச்ச படிப்பை படிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு பொன்னான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது கல்வி சம்பந்தமாக அதன் மூலமாக உங்களது எதிர்காலத்தை நீங்கள் பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இப்போது கண்டிப்பாக காத்திருக்கு. மேலும் தொழிலிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய குறுக்கீடா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழிலும் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் என்ற தினம் இருக்கு. இனி அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும், மகிழ்ச்சியா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு பாருங்க நண்பர்களே. ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு சிறந்த வழிகாட்டி, ஒரு சிறந்த நண்பன். நீங்கள் தினசரி செய்யக்கூடிய வேலைகளை எப்படி செய்ய வேண்டும், அந்த மாதிரி சில வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தர ஜோதிடம் கண்டிப்பாக உதவும் என்பதால் நீங்கள் தினசரி நமது ராசி பலன்களை பார்ப்பதற்கு ஏதுவாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நிறம் லைட் ப்ளூ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட என்ன காமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது மீனராசி என்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் கல்வியில நல்ல மேன்மை உண்டுங்க. மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். தடைக்கற்கள்லாம் அகலக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கு. அலுவலக பணிகளில் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அனைத்து காரியங்களும் முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்திருந்த நோய்களிலிருந்து முன்னேறி மீண்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குங்க. உடல் தொந்தரவு எல்லாம் அதனுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு யோகம் என்ற தினம் இருக்கு. இந்த தினம் கடன் சார்ந்த சில உதவிகள், உங்களது வீடு கட்டுவது தொடர்பான அசைய சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் கடன் சார்ந்த உதவிகள் என்ற தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேம்படும் நாள் இன்றைய தினம். உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதரவு உண்டு. நல்ல அனுகூலமான வாய்ப்புகள் உங்களது உறவினர்கள் மூலமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உங்களது உறவினர்கள் உங்களுக்கு செஞ்சு தந்து உங்களுக்கு உதவுவாங்க. எனவே அவர்கள் உதவியை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான எதிர்காலத்தை நீங்கள் திட்டமிட உகந்த நேரமாக அமைந்துள்ளது.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய பேர் இந்த வீடியோ பிடிச்சிருக்குது, ஆனாலும் லைக் பட்டன் அழுத்தாம போயிடுறீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.